Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு பேசிக்காக MS Excel, MS Word வந்து உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் மூலிமா நீங்கள் வந்து ஈஸியாகவே ஒர்க் பண்ணிக்கிற முடியும். அதுக்கு உண்டான விஷயங்களை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எந்த கம்பெனி வந்து இந்த ஜாப் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க, யாரெல்லாம் இதுக்கு வந்து தகுதியான நபர்கள், எப்படி இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணி வேலையை வந்து வாங்குறது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு A to Z இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கம்பெனியில் நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் ஒரு பெஸ்ட் ஒரு எம்ப்ளாயாக நீங்கள் வந்து உள்ள வந்து போக முடியும். மாத சம்பளமே வந்து பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க மினிமம் சேலரி. இந்த சேலரியில் நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிக்கலாம். நீங்கள் வெளியில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் போயிட்டு ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. வீட்டில் இருந்துக்கிட்டே ரிமோட் மூலிமா நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத நம்பல் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எம்ப்ளாய்மெண்ட் சோசியல் சர்வீஸ்னு சொல்லக்கூடிய டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதுக்கான லிங்க்குமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு டெலிகிராம் யூஸராக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு ஜாப் சீக்கராக இருக்கலாம், ஒரு அன்எம்ப்ளாயாக இருக்கலாம், இல்லை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்க்குலாம் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கலாம். அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஒரு குரூப் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யார் வந்து ஹையர் பண்ணுறாங்க அப்படின்னா 10S academy அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் வந்து ஹையர் பண்ணுறாங்க. இந்த ஒரு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் ரிலேட்டடான ஒரு கம்பெனி. இந்த 10X academy அப்படிங்கிற கம்பெனி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இந்த ஜாப்பை பற்றி வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறோம். அதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு நிறைய பேருமே வேலை வந்து கிடச்சி ஜாயின் பண்ணி உள்ள வந்து போயிருக்காங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 10 பேருக்கு வந்து வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணுறது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா மற்ற நபர்கள் ஜாப் யாரெல்லாம் தேடிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தயவு செய்து வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா எவ்ரிடே வந்து டே டு டே லைஃப்பில் யூடியூப் ஓப்பன் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட்டுக்காக தான் நம்ம அதிகமாக வந்து ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா படித்த படிப்புக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு வேலை வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இந்த நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு அன்எம்ப்ளாயாக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பாருங்கள், ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். டேட்டா என்ட்ரி எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற ஒரு ரோல் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இந்த ஒரு ரோலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோமில் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா நிறைய நபர்கள் வந்து ஆஃபீஸில் போயிட்டு என்னால் ஒர்க் பண்ண முடியாது, நான் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டு எனக்கு வந்து லேப்டாப் இருக்குது, என்கிட்ட வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்குது, ரெண்டையுமே சும்மா தான் வச்சுட்டு வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இது வந்து ஒரு பெஸ்ட் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு, அதை எப்படி யூஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the ஒரு best work from home opportunity. Remote மூலியமாக தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. இதுக்கு ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்க வேணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. நீங்கள் வந்து ஃப்ரெஷர்ஸ் இருந்தாலும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா welcome பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெஷர் கேண்டிடேட் அப்படின்னாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து இந்த டேட்டா என்ட்ரி, இந்த கால் சென்டர் இது ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டைப்பிங் பண்ணுவேன் அப்படிங்கிறதுல ஒரு 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இதுக்கு வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய எவ்ரிடே உங்களுடைய ரோல் என்ன, உங்களுடைய ரெஸ்பான்சிபிள் என்ன அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா type in data provided directly from source அப்படிங்கிற உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதாவது டேரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி பண்ண போகிறீங்க. எக்ஸல் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. Create separate sheet with large number of the figure without mistake. Mistake இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட் ஷீட்டில் இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்றைக்கி டேட் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 7 ஆகுது, அதே மாதிரி பிப்ரவரி 8 நாளைக்கு ஆகும். ஒவ்வொரு செப்பரேட் ஷீட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸல் தெரிஞ்சிருந்துச்சுனாலே உங்களுக்கு கீழே வந்து செப்பரேட் ஷீட்டு ப்ளஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் போய்ட்டு நீங்கள் வந்து ஒவ்வொரு செப்பரேட் ஷீட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்குமே நீங்கள் வந்து கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. Verify data by copying into source document. நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வெரிஃபை பண்ணப்பட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இடத்துக்கு நீங்கள் வந்து ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எவ்ரிடே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் எக்ஸிட்டிங் டேட்டா, ஏற்கனவே இருக்கக்கூடிய டேட்டாவை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய பேசிக் இன்ஃபர்மேஷன். இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ரெக்ரூட்மெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நல்லா ஒரு ப்ரொஃபஷனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு MS Excel, MS Word இந்த ரெண்டு சாஃப்ட்வேரும் நல்லா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். என்னென்ன டூல் இருக்குது, அதை எப்படி வந்து யூஸ் பண்ணணும், எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணணும், எந்தெந்த நேரத்தில் அந்த டூல்ஸ் எல்லாமே வந்து யூஸ் பண்ணணும், அந்த டூல்ஸ்க்கு உண்டான கீவேர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பேசிக்காக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். நல்லா ப்ரொஃபஷனலாக உங்களுக்கு தெரியல அப்படின்னாலும் ஓரளவுக்கு அது உங்களுக்கு வந்து நல்லா வந்து மெயின்டைன் பண்ண தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து ஸ்கில்ஸ் இருந்தாலே போதும். ஏன்னா இது வந்து ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து மேபி நீங்கள் வந்து டைப் பண்ணும்போது ஏதாச்சும் உங்களுக்கு வந்து கீவேர்டு தெரியல, இல்லை ஏதாச்சும் உங்களுக்கு வந்து டூல்ஸ் தெரியல அப்படின்னாலும் நீங்கள் வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணி கூட நீங்கள் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம், ஒர்க் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஆஃபீஸில் போயிட்டு ஒர்க் பண்ண போகிறது கிடையாது. அதனால் இது நீங்கள் அதை பற்றி வந்து இன்னமும் என்றைக்குமே வந்து கவலைப்பட வேண்டாம். ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்க ஒரு பெஸ்ட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தெரியாத விஷயத்தை கூட நீங்கள் வந்து டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணிக்க முடியும். ஆஃபீஸில் போயிட்டு அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் வந்து பண்ண முடியாது. ஏன்னா ஃபோன் உங்களுக்கு வந்து அலௌடு கிடையாது, ஃபோன் கொடுக்க மாட்டாங்க ஒரு சில கம்பெனியில், நான் சொல்கிறது சரிங்களா. அப்போ இதில் நம்ம பார்க்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க, பேசிக்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து டேட்டா பேஸ் வந்து தெரிஞ்சிருக்கணும். Good command of English communication skill உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும், ஓரளவு தெரிஞ்சிருக்கணும். ரைட்டு, கஸ்டமர் சர்வீஸ் ஸ்கில்ஸ் உங்ககிட்ட வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற சொல்லுவாங்க. Great attention to details, attention details உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கில் செட் உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து ஸ்கில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. Knowledge of the touch typing system, அதாவது நீங்கள் வந்து கீபோர்டு இல்லாமல் டச்லேயுமே நீங்கள் வந்து டைப்பிங் பண்ணக்கூடிய அளவுக்கு சிஸ்டத்தில் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ப்ரிஃபரன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களை வந்து நாங்கள் முன்னுரிமை கொடுப்போம் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கான லிங்க்கு, நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் அப்ளை பண்ணக்கூடிய லிங்க்கும் நான் டேரெக்டாக வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கிற இந்த ஜாப்பில் நான் வந்து நானும் அப்ளை பண்ண போகிறேன், நானும் உள்ளே போக போகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த 10x academy அப்படிங்கிற கம்பெனிக்குள்ளே நீங்கள் ஈஸியாகவே வந்து உள்ள வந்து மூவ் பண்ணிட முடியும். இதுக்கான ஸ்டார்டிங் சேலரியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. என்ன ப்ரோ ரொம்ப கம்மியான ஒரு சேலரி சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்குமே உங்களுக்கு வந்து கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்தே ஒர்க் பண்ண போகிறீங்க. எந்த கம்பெனியுமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்துட்டு ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாய் 10,000 ரூபாய், அதுவும் ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறது கிடையாது. எக்ஸ்பீரியன்ஸான கேண்டிடேட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் 10 வருஷம் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களுக்குமே ஜஸ்ட் வந்து 15,000 ரூபாயிலேருந்து 20,000 ரூபாய் சேலரியாக தான் இருப்பாங்க. ஆனால் இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெஸ்ட் ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு வந்து இருக்குது. நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல வந்து இருக்குது, சரிங்களா. நீங்கள் அப்ளை பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல அப்ளைன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், உங்களுடைய கான்டாக்ட் நம்பரு, உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷன், அதாவது நீங்கள் இப்போ கரண்ட்டாக எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த கம்பெனியுடைய பேர் வந்து கேட்குறாங்க. அதில் என்னவா ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படிங்கிறது கேட்குறாங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சேலரி நீங்கள் வந்து வாங்கிட்டு இருந்தீங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து கேட்குறாங்க. அதை கரெக்டாக நீங்கள் வந்து கொடுங்க, சரிங்களா? அதெல்லாமே கொடுத்து முடிச்சுட்டு உங்ககிட்ட வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக அப்டேட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ரெஸ்யூம், அந்த ரெஸ்யூம் வந்து பார்த்தீங்கன்னா 2 MBக்குள்ளே டாக்குமெண்ட் ஃபைலை அப்படின்னா வீடியோ ஃபைலை நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. அதையும் அட்டாச் பண்ணி மேலே சப்மிட் அப்ளிகேஷன் அப்படிங்கிற கிளிக் பண்ணும்போது உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஹையர் பண்ணக்கூடிய அத்தாரிட்டிக்கு வந்து ஃபார்வர்ட் ஆகும். அவங்க வெரிஃபை பண்ணி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து கால் வரும். அந்த இன்டர்வியூவில் இங்கே வந்து கிளியர் பண்ணிவிட்டு பேசிக்காக தான் கேட்பாங்க, எம்எஸ் எக்ஸல் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, என்ன மாதிரி எம்எஸ் எக்ஸல் வேர்டை பற்றி தான் உங்களுக்கு வந்து கேட்பாங்க. மற்றபடி இந்த கம்பெனியை பற்றி நீங்கள் நாலேஜ் எடுத்துக்கோங்க. கூகுளில் போய்ட்டு 10S அகாடமின்னு சொல்லிட்டு போட்டு பாருங்கள். அதை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்டர்வியூ நீங்கள் வந்து செலக்ட் ஆகிறது உங்கள் கையில் இருக்குது. All the best. இந்த ஒரு வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. Thank you, all the best, God bless you.